நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்?
பங்காளி, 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 எப்படி பங்காளி இருக்கீங்க?
யோ யோ பங்காளி பங்காளி பங்காளி, என்ன? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் எப்படி இருந்தேன் என்ன பங்காளி?
நீங்க சுகமாக இருக்க வேணுமென்று என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
இந்த முறை உங்களுக்கு அற்புதமான கொண்டாட்ட டிப்ஸ். சித்திரை புத்தாண்டு. சித்திரை புத்தாண்டு தெரியாதவர்கள் யாரும் இல்லை. இருந்தாலும் நான் எங்கள் ஊரில் எப்படி கொண்டாடுவேன் என்று சொல்லுகிறேன். உங்களுக்கு பிடித்த மாதிரி கடைபிடித்து சந்தோஷமாக புது வருஷத்தை கொண்டாடுங்கள். வாங்கோ my super டிப்ஸுக்கு போவோம். இந்த முறை வருடப்பிறப்பு வருகிற சனிக்கிழமை 13ஆம் திகதி ஏப்ரல் மாதம் பின்னேரம் எங்கள் ஊரில் பிறக்கிறது. நீங்கள் உங்கள் ஊர்களில் கோயிலில் விசாரித்து நேரத்தை அறிந்து கொள்ளவும். இந்த முறை வரும் குரோதி வருடம் என்கிறார்கள். பெயரை கேட்டு பயந்து விடாதீர்கள். கொஞ்சம் எதிலும் கவனமாக இருக்க வேண்டிய வருடம். ஒரு பயமும் இல்லை. உங்கள் ராசி பலன்களை பார்த்து ஜோதிடர் காட்டும் வழிபடி பரிகாரம் செய்தால் மிகவும் நல்ல. கடவுள் எழுதும் மருந்தை ஜோதிடர்கள் எப்படி பாவிப்பது என்று சொல்லுவார்கள். எவ்வளவோ உங்களுக்கு வழிகாட்டும் ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் பாதையில் போவது நல்ல. இந்த முறை குரோதி வருடம் வந்து பெண்களுக்கு மிகவும் நல்ல. மாணவர்கள் குரட்டையை குறைத்து நம்பிக்கையா படித்தால் பரீட்சையில் நல்ல மார்க்ஸ் முடிப்பீர்கள். சந்தோஷமா?
I am happy.
Okay okay.
I am happy.
முந்தி வருஷம் வருகிறது என்றால் மிகவும் பெரிய வேலை. கையால் உடுப்பு துவைக்க வேணும். ஒட்டடைக்கு தென்னை மூளையை வெட்டி தடியில் கட்டி தூசி கட்டுவார்கள். வீடு சாணத்தால் மூழுவார்கள் அல்லது கழுவுவார்கள். இப்ப அப்படியல்ல, எல்லாம் சுகம். ஆனால் எங்களுக்கு சரியான வேலையா இருக்கிறது. அடுத்த காலங்களில் ரோபோ எல்லாம் செய்கிற காலமாக போக போகிறது. இந்த கண்டுபிடிப்பு நந்தமில்லை. நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்வேன் என்றால், வருகிற வியாழனை ஒட்டடை அடைத்து, அதாவது தூசுகளை எல்லாம் துடைத்து வீட்டை நல்ல சுத்தம் பண்ணுவேன்.
டேய், மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோட பரதேசி.
பரதேசி கர்ம.
பின் ஊத்தை ஆடைகளை படுக்கை விரிப்பு ஜன்னல் கதவு சேலைகள் எல்லாம் தூய்த்து ஜன்னல் கதவு எல்லாம் மஞ்சள் போட்டு துடைப்பேன். மச்சம் சாப்பிடுபவர்கள் வியாழக்கிழமையுடனே மச்சம் விடுவது நல்ல.
நல்ல ஆடு குறும்பாடு நினைக்கிறேன். கோயில ரெண்டு எலும்பு அப்பன் கொண்டு போயிட வேண்டியது.
போ போ போ. நீ வாயா, இந்த கறி குழம்ப நல்லா அந்த தொட்டியில ஊத்தணும். டேய், என்னங்கடா கறி குழம்பு சாம்பார ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
வெள்ளிக்கிழமை பூசைக்கு சமையலுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் வேண்டுவன். இந்த முறை சனிக்கிழமை மதியத்துடன் தான் சாமி அறை படங்கள் எல்லாம் சுத்தம் செய்வேன். காரணம், வருகிற வெள்ளி வருஷத்தின் கடைசி வெள்ளி. தெய்வங்களுக்கு விளக்கு ஏற்றி நன்றி சொல்லுவேன். பின் சனி பின்னேரம் என்றபடியால் காலையும் விளக்கு ஏற்றி சனி பகவானுக்கும் பெருமாளுக்கும் நன்றி சொல்லுவேன். இதன் பின் எல்லா படங்களையும் சுத்தம் செய்து வீட்டையும் உப்பு போட்டு துடைத்து வாசலில் கோலம் போட்டு மாவிலை கிடைத்தால் தோரணம் வாசலில் கட்டி சாமி படங்கள் சிலைகள் எல்லாவற்றுக்கும் விபூதி சந்தனம் குங்குமம் அருகம்புல் பூ வைத்து பின் நிறைகுடம் வைத்து என்னிடம் இருக்கும் பழங்கள் வெத்திலை பாக்கு தேங்காய் இருந்தால் முகம் பார்க்கும் சின்ன கண்ணாடி அருகரிசி, அதாவது அரிசியில் சொட்டு மஞ்சள் தூள் கலந்து ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து கைவிசேஷமும் சிறு பவுனோ வெள்ளியோ வைத்து சாமி அறையை மூடிவிடுவேன். பின் வருஷம் பிறந்த பின் மருத்து நீர் வைத்து எல்லோரும் முழுகுவோம். மருத்து நீர் கோயிலில் கிடைக்கும், கிடைக்காவிட்டால் பரவாயில்லை. பால் கொஞ்சம் உப்பு, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, சொட்டு மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், தண்ணீர், அருகம்புல் இவ்வளவும் இருந்தால் எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து வைத்து குளிக்கலாம். அல்லது தண்ணீரும் உப்பும் மஞ்சளும் போதும். எது இருக்கோ அதற்கு நன்றி சொல்லி தலையில் வைத்து நீராடலாம்.
நன்றி தம்பி.
நம்ம எல்லாம் ஒரே கன்றி, நமக்குள்ள எதுக்கு நன்றி?
பின் புது ஆடை இருந்தால் அணியலாம். இந்த முறை புது ஆடையின் நிறம் வெள்ளை, நீலம், பவுன் கலர் என்கிறார்கள். தாம்பூலத்தில் இருக்கும் கண்ணாடியில் முகம் பார்த்து மற்றவர்களையும் பார்க்க விட்டு.
ஹாய், எத்தனை பேருக்கு தான் அமையும் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்? டெய்லி பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே. நீ ஒரு ஆம்பளை ஐஸ்வர்யா ராய்டா.
விளக்கு ஏற்றுவேன். குடும்பமாக ஏற்றுவது நல்ல. இல்லாவிட்டாலும் எத்தனையோ பேர் வேலை படிப்பு காரணத்தால் தூர தூர இருக்கலாம், அல்லது வேறு காரணங்களாலும் இருக்கலாம். குடும்பம் இல்லாதவர்களுக்கு கடவுள்தான் குடும்பம், கவலை வேண்டாம். பின் பால் ஏலக்காய் கற்கண்டு அல்லது சீனி போட்டு பாலை நன்கு காய்ச்சி சாமிக்கு வைத்து கும்பிடுவேன். பின் குழந்தைகளை ஆசீர்வதித்து முதல் அலுவலாக பூனை வைத்துவிட்டு கொஞ்ச நேரம் அவர்களை படிக்க விடுவேன். அப்படி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கவும் மிகவும் நல்லா படிப்பார்கள். இந்த முறை பின்னேரம் வருஷம் வருவதால் ஞாயிற்றுக்கிழமை காலை குளித்து இனிப்பு பொங்கல் திருப்பி வைத்து திருப்பி கும்பிட்டு சூரியனுக்கு நன்றி சொல்லி தை விசேஷம் பரிமாறுவோம். கோயிலுக்கும் போவோம். அதன் பின் மதியம் எங்களால் இயன்றதை வைத்து சமைக்கும் போது கட்டாயம் ஒரு கசப்பு சேர்ப்போம். வேப்பம்பூ வடகம் என்றாலும் சேர்க்கலாம். பெரியவர்கள் சொல்லுவார்கள், கசப்பு உவர்ப்பு இனிப்பு எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை என்று. அதை சமாளிக்க கட்டாயம் இப்படி சமைப்போம். பின் உறவினர்கள் வீட்டுக்கு நாங்கள் போவோம், அவர்களும் வருவார்கள். அந்த மாதம் பூரா நல்ல நாள் பார்த்து நண்பர்கள் சொந்தக்காரர்கள் எல்லோர் வீட்டையும் போவோம். கோயிலுக்கு போகவும் இருப்பதை கொண்டு வருஷத்தை சந்தோஷமாக கொண்டாடவும். நீங்கள் மட்டுமல்ல, உங்களிடம் இருப்பதில் ஏதோ கொஞ்சம் தான தர்மம் செய்வது, கொஞ்சம் மற்றவர்களுக்காகவும் கடவுளிடம் மன்றாடினால் மிகவும் நல்லது. எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுவோம். புது வருடத்தோடு உங்களுக்கு ஒரு நல்ல டிப் சொல்லுறேன், கடைபிடிப்பீர்களா? ஏற்கனவே செய்தால் ஓகே, இல்லாவிட்டால் வருஷத்துடன் ஆரம்பிங்கோ.
Okay okay.
ஒவ்வொரு நாளும் காலையில் யார் வீட்டில் முதலில் எழும்புவீர்களோ அவர்கள் ஓடிப்போய் முன் வாசலை திறக்காமல் பின் வாசலையோ பின் ஜன்னலையோ திறக்கவும். அதன் பின் முன் வாசலை திறக்கவும். திறக்கும் போது ஓம் லக்ஷ்மியே வருக என்று உச்சரித்து திறக்கவும். ஏனென்றால் பின் வாசலை திறக்க வீட்டுக்குள் ஏதாவது கெட்ட சக்தி இருந்தால் போய்விடும்.
என்ன போக விட்டு புறமண்டியில் அடிக்கிற?
நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சேங்கண்ணா.
வேணாம், எனக்கு பூட்டிக்க தெரியும்.
ஓகே.
முன் வாசலை திறக்க நல்ல சக்தி, அதாவது லக்ஷ்மி வந்து குடியேறுவா.
நீ அப்படி வரியா?
பின் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் பிள்ளையார் பாடலை முதல் பாடலாக ஒலிக்க விடவும். மற்றது விசேஷ நாளில் பிள்ளையார் பாட்டோடு மிருதங்க வாத்தியமும் ஒலிக்க விடுவது மிகவும் நல்ல. அவ்வாறு செய்து பாருங்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்களை சுற்றி நடக்கும் எல்லா கஷ்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். யார் உங்களை கைவிட்டாலும் கடவுள் கைவிட மாட்டார். இது உண்மை. கடைபிடித்து பாருங்கள். பாய்.